காய்ஸ், நீங்க the most waited Courtallam season 2025க்கு wait பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. என்ன கதைன்னு போக போக தெரிஞ்சுப்பீங்க. இவ்வளவு நாள் நம்மள மாட்டடி மரணடி போட்டு கொளுத்தி எடுத்துட்டு இருந்த வெயில் காலம் முடிஞ்சு போய் நம்ம பயலுவெல்லாம் தவங்கடந்து காத்துட்டு இருந்த குற்றாலம் சீசன் இந்த வீக்ல இருந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் சரி, நீங்க குற்றாலம் வாரீங்களா, நம்ம பேஜை ஒரு ஃபாலோ மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. இங்க இருக்கக்கூடிய மோஸ்ட் ஃபேமஸான அண்ட் ஹிடன் ஸ்பாட் எல்லாம் தேடி பிடிச்சு வீடியோ பண்ணலாம்னு இருக்கேன். இன்னைக்கு வீடியோ பண்றதுக்காக குற்றாலம் தாங்க போயிருந்தேன். அடடா, என்ன ஒரு கிளைமேட்! அப்படியே ஊட்டி கொடைக்கானல்லாம் தூக்கி சாப்பிட்டுரும் போல, அந்த மாதிரிப்பட்ட ஒரு கிளைமேட். அப்படியே ஊரே சிலு சிலு சிலுன்னு இருக்கு. தென்காசி பக்கம் வந்தா சொந்த ஊருக்கு போகவே தோணாது போல, அந்த மாதிரி இருக்கு. நேத்துக்கு தான் குற்றாலத்துல குளிக்க தடைன்னு போட்டிருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தா தண்ணி குறைஞ்சு எல்லாரும் ஜம்முன்னு குளிச்சிட்டு இருக்காங்க. இதாங்க கதை. குற்றாலத்துல எப்ப தடை போடுவாங்க, எப்ப குளிக்க விடுவாங்கன்னே கணிக்க முடியாது. திடீர்னு மழை நிறைய பெய்யும் போது குளிக்க தடை போட்டுருவாங்க. அதே மாதிரி மழையும் தண்ணியும் குறையும் போது குளிக்க விட்டுருவாங்க. சோ நீங்க வரீங்கன்னா ஏதாச்சும் ஒரு இன்ஸ்டா பேஜ்ல அப்டேட்டை பார்த்துட்டு செக் பண்ணிட்டு வாங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஹிடன் ஸ்பாட்ல சந்திப்போம். அது வரைக்கும் நம்ம பேஜை ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க.